ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் பீகார் தேர்தல் முடிவு வச்சு தான் தமிழ்நாட்டு தேர்தல் முடிவுகளை வந்து காங்கிரஸ்லாம் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதான் சொல்லி சொல்லியிருந்தாங்க, திமுகவும் அதான் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு தேர்தல் முடிவுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு பீகாருடைய தேர்தல் முடிவு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, பீகாரில் இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி. தமிழ்நாட்டை விட அங்கே கொஞ்சம் ஒரு பத்து தொகுதி கொஞ்சம் அதிகம். இந்த நிலைமையில் இவங்க சொன்னாங்கல்ல, பீகார் தேர்தலை வைத்துத்தான் தமிழ்நாட்டுடைய முடிவாகும்னா நிச்சயமாக முடிவாகும். எப்படி முடிவாகும் என்றால், அங்கேயும் டாஸ்மார்க் இருக்கிறது, இங்கேயும் டாஸ்மார்க் இருக்கிறது.
எது அதை வச்சு கூட முடிவாகும் ஐயா?
இல்லை இல்லை விஷயம் கேளுங்க கேளுங்க.
ஆ
அங்கே வாக்குறுதி மூணு அணி, என்டிஏ அணி சொல்லக்கூடிய bjp, nitish kumar அணி ஒரு சைடு, அடுத்து இந்தியா கூட்டணி நம்ம Congress, லாலு பிரசாத் யாதவருடைய கட்சி, அடுத்து மூணாவது நம்ம பிரசாந்த் கிஷோர் போன திமுக போன தடவை நான் ஜெயிக்க வச்சேன்னு பெருமை பண்ணிட்டு இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து கட்சி ஆரம்பித்த உடனே உன்னை தூக்கி நிப்பாட்டிடுவோன்னு வந்தார் அந்த பிரசாந்த்.
ம் அந்த அணி. ஆ நாலு அணி. ஆ ஓ அவர் ஆ ஆ அவர் தான் மண்ணை கவிட்டாப்லையே.
கேளுங்க கேளுங்க, பிரசாந்த் கிஷோர் பீகாரில் பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்கிறாருன்னா, தி இந்த தமிழ்நாட்டை மைண்டில் நினச்சிக்கிட்டு போன தடவை திமுக ஜெயிக்க வச்சுட்டோம்.
ஆ
எதை வச்சு ஜெயிக்க வச்சோம்? டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் கடையை ஆட்சிக்கு வந்தால் கடையை மூடுவோன்னு ஒரு ஒன்றை சொல்கிறது, பிறகு ஆட்சிக்கு வந்த உடனே கடையை திறந்துக்கிறது, அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுறது இல்லை. இந்த மாதிரி இருக்கலாம். இங்கே தமிழ்நாட்டுடைய அரசியலை கற்றுக்கிட்டு போய் அங்கே போய் சொல்கிறாரு. என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்தால் வந்த ஒரு மணி நேரத்தில் டாஸ்மார்க் கடைகளை திறப்பேன்னார் அங்கே.
அப்படியா?
ஆமாம், ஒரு மணி நேரத்தில் டாஸ்மார்க் கடையை திறந்து தமிழ்நாட்டில் எப்படி நாற்பதாயிரம் கோடி அரசுக்கு வருமானம் வருதோ அதே போல் இருபத்தெட்டாயிரம் கோடி பீகாரில் வருமானத்தை உருவாக்கி நாங்கள் இப்போ நம்ம ஐயா கொடுக்கறல முதலமைச்சர் ஆயிரம் ரூபா மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக கல் இருபத்தெட்டாயிரம் கோடியை பீகாரில் வருமானத்தை வச்சு நான் கல்விக்காக செலவு பண்ணேன்னாரு.
ஒரு மணி நேரத்துலன்னா ஆ ஆயிரம் ரூபா எல்லாம் எல்லாமே ஆயிரம் ரூபா. ஆ
மொத்தமாக ஊற்றிக்கிட்டு. ஏன்னா அங்கே பீகாரினுடைய மண்ணின் மைந்தன் எப்படி இங்கே தமிழ்நாட்டில் தமிழக மக்களுடைய உயிர்நாடியை, அதாவது விவசாயிகளுடைய அவங்களுடைய உயிர்நாடியை பிடித்து, உழைப்பாளிகளுடைய உயிர்நாடியை பிடித்து மக்களுடைய இதயங்களிலே எப்படி எடப்பாடி இருக்கின்றாரோ அதை போல அங்கே யார் இருக்கா அப்படின்னு சொன்னால் nitish kumar இருக்கார். இன்னைக்கு bjp வெற்றியை விட nitish kumar ரெண்டாயிரத்தி பதினாறில் மே ஆறில் வந்து தம பீகார் முழுவதும் மதுக்கடைகளை மூடுறார். மதுக்கடைகளை மூடின உடனே கள்ளச்சாராயம் இல்லை ஒரு இருபத்தேழு பேர் சாகுறாங்க, பீகாரில் சாகுறாங்க.
அங்கே பீகாரில்.
உடனே கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்துட்டாங்க செத்துட்டாங்கன்னு. மயிறு செத்தா செத்து தொலைகிறான். என்ன மயிருக்கு அரசாங்கம் அரசாங்கத்துக்கு விரோதமாக வித்ததை என்ன மயிருக்கு குடிக்கான், செத்தா சாகுறான் அப்படின்னு தூக்கி அங்கே கொண்டு போய் சுடுகாட்டில் போட்டுட்டார்.
காசுலாம் கொடுக்கல.
அந்த ஒன்றும் கிடையாது.
இங்கே பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்களே ஐயா.
கே அதுதான் இங்கே பத்து லட்சம் கொடுத்துட்டு இப்போ அது அது அடுத்த கதைக்கு வரேன், பீகார் தேர்தலை பற்றி வரேன் சொல்லிட்டார்.
ஆ
அதுக்கப்புறம் மகனை எவனாவது கள்ளச்சாராயம் கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக கள்ளச்சாராயம் வித்தேன் எங்கேயாவது வித்தேன்னு சொன்னால் வித்தவனை மட்டும் பிடிக்க மாட்டேன், உன் குடும்பத்தையே தூக்கி ஜெயிலுக்குள்ளே போட்டுருன்ட்டார்.
ஓ சூப்பர். ஆ
மொத்தத்தில் உன் பொண்டாட்டி புள்ள அத்தனை வத்தையும் உன் அப்பையும் ஆத்தா எல்லாத்தையும் ஜெயிலில் போட்டுருன்ட்டார். மூடிக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்து இன்று தேர்தல் நடக்கின்ற வரை ஒரு கள்ளச்சாராய விற்பனையோ எதுவும் கிடையாது. கட்டுப்படுத்தினதுனால அங்கே வாக்காளர்கள், பெண் வாக்காளர்கள், அதிகப்படியான பெண் வாக்காளர்கள் நிதிஷ்குமாருக்கு அவங்க சொல்லிட்டாங்க.
ஓ அவர் நிதிஷ். ஆ
நீ ஏங்க பீகாரினுடைய உயர்நீதிமன்றமே சொல்லிச்சு, இந்த மாதிரி இருபத்தி ஏழு கள்ளச்சாராயம் இருபத்தி ஏழு பேர் செத்துட்டாங்க, கட்டுப்படுத்த முடியாது, நீங்கள் என்ன இப்படி அமைதியாக இருக்கீங்கன்னு என்னமோ மிரட்டி பார்த்துச்சு. ஏது உயர்நீதிமன்றமே கடைகளை திறங்குங்கிற மாதிரிலாம் சொல்லி பார்த்துச்சு. அவரை செவி சாய்க்காமல் இன்று வரை மதுவிலக்கை அமல்படுத்தி மகத்தான இந்திய திருநாட்டிலேயே மூத்த அரசியல் தலைவர், அற்புதமான ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய அரசியல் வாரிசாக அப்பழுக்கற்ற ஒரு நேர்மையான ஊழலற்ற அற்புதமான மோடிஜியை விட மிகச்சிறந்த ஒரு மூத்த அரசியல் தலைவர் எழுபத்தைந்து வயது நிதிஷ்குமாருடைய வெற்றி தான் இன்னைக்கு பீகார் மதுக்கடைகளை மதுவிலக்கு மதுக்கடைகளை மூடி பத்தாண்டு காலம் சிறப்பான ஆட்சி செய்ததன் விளைவாக பெண்கள் இன்னைக்கு எடப்பாடிக்கு எப்படி பெண்களுடைய செல்வாக்கு எப்ப இந்த மூணு மாசம் நாலு மாசம் முடிஞ்சு தொலையும், எப்ப எடப்பாடி வருவாரு?
ம்
எடப்பாடி அம்மா கொரோனா காலத்திலேயே அவர் ஆட்சி செய்த நாலு ஆண்டுகளுக்குள்ள ரெண்டு வருஷம் கொரோனாவில் போயிருச்சு, ரெண்டு வருஷம் மழை புயல்னு போயிருச்சு, அதுலேயுமே சிறப்பாக ஆட்சி செய்த ஒரு எடப்பாடியார் இன்னைக்கு அவரால்தான் பீகாரிலே நிதிஷ்குமாரை போல் ஆட்சி செய்ய முடியும் என்ற நிலைமையில இன்னைக்கு தமிழக மக்கள் இந்த பீகார் தேர்தலை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பீகார் தேர்தலில் சந்தோஷப்படுறாங்க. காங்கிரஸுக்கு கிட்டத்தட்ட அவங்களும் வந்து பாதி பாதி பிரிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அதான் ஒரு எண்பத்தி எண்பத்தஞ்சு தொகுதி அது மாதிரி பிரிச்சுக்கினாங்க. பிரிச்சுட்டு
அவ்வளோதான் இல்லை, அறுபது தொகுதி தான் கொடுத்தாங்க. அறுபது இல்லை இல்லை இவர் தான் ஜாஸ்தி, நூற்றி நாற்பத்தஞ்சு தொகுதி லாலு பிரசாத் தேஜஸ்வி அதான் இவங்க எல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க.
அப்புறம் சிபிஎம் சிபிஐ
இவங்க அறுபது தொகுதியில் நின்று நின்று ஆறு தொகுதியை பிடிச்சாங்க.
ஆ
ஏங்க காங்கிரஸுடைய கொள்கை ஏங்க ஏதாவது காங்கிரஸுடைய கொள்கை அன்னைக்கே காந்தி இந்த இப்பேற்பட்ட ஆளுகளை எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுதான் நான் congress சுதந்திரம் அடைஞ்ச உடனே காங்கிரஸை கலைச்சிருவேன்னு சொன்னார்.
கல்ச்சர்ன்றாரா? ம்
இன்னைக்கு எந்த கொள்கையும் கிடையாது. காங்கிரசுடைய கொள்கையை எதுவுமே நடைமுறைப்படுத்தாமல் அது எதை சும்மா காங்கிரஸுக்குள்ளாக போட்டு மூணு கலரு துட்டை போட்டுட்டு காங்கிரஸ்காரன் இன்னைக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அதெல்லாம் இங்கே பருப்பு வேகாது. அற்புதமாக மக்களுக்காக, பீகார் மக்களுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்து வாழ்ந்த மகத்தான நிதிஷ்குமாருடைய வெற்றி தான். அதோடு நிதிஷ்குமாருடைய அந்த பீகார் மாநிலத்துக்கு தேவையான நிதியை அள்ளி அள்ளி தந்த பாஜக நரேந்திர மோடிஜியினுடைய ஆதரவும் மத்திய அரசுடைய அரவணைப்பும், மத்திய அரசுக்கு இன்னைக்கு ஆட்சியில் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் நிதிஷ்குமாருடைய ஆதரவு வேணும்.
மோடி அவர்கள்.
அதாங்க அதாங்க ஒரு மாநிலத்துடைய முதல்வருடைய வேலை. நான்
ஐயா இப்போ வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து ஓட்டு கவுண்டிங் வந்து நடந்துட்டுருக்கு. நடந்துட்டு இருக்கும்போது இப்போ நீங்களே வந்து பல தேர்தலில் வந்து நின்றுட்டு இருக்குங்க. ஓட்டு கவுண்டிங் நடக்கும்போது நீங்களாம் வெளியூருக்கு போயிடுவாங்களா, இல்லை அந்த அதை வந்து உன்னிப்பாக அந்த இடத்துல போயிட்டு கவனிப்பீங்களா?
ஏங்க மொசல் பிடிக்கிற நாயை மூஞ்ச பார்த்தா தெரியாதாங்க, அங்கே தான் தெரிஞ்சு போச்சு.
ஏன்னா ஆ
நம்ம அங்கே போனதுக்கு ஏங்க நீங்கள் பேசுகிறீங்கன்னா
இல்லை, ஏன்னா rahul gandhi அவர்கள் வந்து வெளிநாட்டில் வந்து இருக்காப்புல, அதுக்காக இந்த கேள்வி கேட்குறேன்.
அதை தான் சொல்கிறேன்.
ஆ
அவங்களுக்கு தான் அங்கே தெரியுமே, பீகாரில் கூட்டணி சேர்ந்தது மாட்டுத்தீவன ஊழல் செஞ்ச லாலு பிரசாத் யாதவோட கூட்டணி வச்சு அவரை உள்ள ஜெயிலுக்குள்ளே போய் மனுஷன் கிடந்து கிடந்த கட்சி இங்கிட்ட ஒரு கூட்டணி.
ம்
நீ இருக்கிற அல்ட்ரா சென்டிகளை கூட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு அதுவும் அறுபது சீட்டு தான் தேஜஸ்வியை விட கம்மியான சீட்டில் தான் இவங்க நிற்கிறாங்க.
ம்
அது போக பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. மதுவிலக்கு அற்புதமாக நிதிஷ்குமாருடைய நேர்மையான தூய்மையான அப்பழுக்கற்ற ஆட்சி அங்கே நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
தொடர்ந்து பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கிறாரு.
ம்
உங்ககிட்ட என்ன இருக்கு அங்கே சார்னு இந்த வாக்காளர் திருத்தத்தில் ஒரு அறுபது லட்சம் பேரை காணும்னு டைலாக் விட்டு பார்த்தேன்.
ம் ஆமாம், இப்போ அதுதானே உண்மை.
ஏன் ஒரு ம
இப்போ இப்போ எல்லா இடத்துலையும் கள்ள ஓட்டுனால்தான் வந்து அவங்க வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
இதில் நான் என்ன சொன்னால் தெளிவாக அந்த சார் என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு போராட்டம் நடத்துனாங்களே தமிழ்நாட்டை திமுக இவங்கெல்லாம், அந்த நாளைக்கு தவெக கூட ஏதோ நான் இப்போ த அந்த இவங்க திமுக மாதிரியே நம்மளும் ஏதோ ஒன்று பண்ணுவோங்கிற மாதிரி இப்போ போயிட்டுருக்காங்க.
ஆ ம் ஆமாம்.
இந்த கதைக்கு நேர்மையாக இங்கே வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடந்ததுனால்தான் இன்னைக்கு நேர்மையான முதல்வர் nitish kumar வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம் ம்
இந்த சார் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் இல்லைன்னு சொன்னால் எனக்கு நான் வந்து ராஜபுரத்துக்காரன், நான் சென்னையில் இருக்கிறேன், எனக்கு அங்கேயும் ஓட்டு இருக்கும் இங்கேயும் ஓட்டு இருக்கும்.
ஆ இங்கே விட்டுருக்கோம்.
என்ன அப்போ நான் இங்கேயும் ஓட்டு போடுவேன். இப்போ இரண்டு கட்டம் நடந்துச்சுன்னா நான் அங்கே போய் மையம் அழிச்சிட்டு போய் அங்கேயும் ஓட்டு போடுவேன்.
அப்போ இங்கே தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து.
பனை மரத்தில் குத்து அங்கே போய் குத்திட்டு வருவேன்.
ஆ
இப்போ சொல்கிறாங்க, இவ நம்ம சீமான் கூட பேசுகிறாரு, வடநாட்டு வடநாட்டுக்காரங்க வந்துட்டாங்க இங்கே வாக்கா இது வந்துட்டாங்கன்னு.
ஆ ஆ
அழகா இப்போ என்ன ஆகும், இந்த வாக்காளர் சீர்திருத்தத்தில் தெளிவாக வடநாட்டுக்காரனுக்கு பீகாரில் ஓட்டு இருந்தால் இங்கே இருந்தாலும் அங்கே கேன்சல் ஆகி போகும்.
ம் இல்லை அங்கே இருக்கும்.
ஒன்று இங்கே தமிழ்நாட்டில் இருக்கும், இல்லைன்னா பீகாரில் இருக்கும்.
ஆ
அங்கேயும் இங்கேயும் வச்சுட்டு மாறி மாறி ஓட்டு போட
ஐயா இப்போ இது மாதிரி அவங்க சொல்கிறாங்களே, பல தமிழர்கள் வந்து இதை சரி யதார்த்தமாக வந்து நம்ம எல்லா ஊர் வந்து சொல்ல வேண்டாம், அதிகமாக வந்து பார்த்தோம்னா பெங்களூரில் வந்து தமிழ் மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அதே போல் மும்பையில் வந்து தமிழ் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் தமிழுக்கு அங்கே இருக்கிற மக்களுக்கும் வந்து ஓட்டு இருக்குது. அவங்க வந்து இங்கே வந்தால் ஓட்டு இருக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எழுது.
அதுதான் இருக்கக்கூடாதான்னா அவங்க வந்து அவங்க நிரந்தரமாக அங்கே வீடு வாங்கி சொத்து வாங்கி குடியிருந்தாங்கன்னா அவங்க அங்கேயே ஏன் இந்திய நாட்டில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இந்திய நாட்டுடைய நூற்றி நாற்பது கோடி மக்களும் எங்கேயும் வாழலாம், எங்கேயும் இருக்கலாம்.
ஆ ம்
அப்போ அங்கே இருக்கிறத பொறுத்து அவங்க வாக்காளர் இது வாங்குறாங்க. இப்போ இதை அது அடுத்த பிரச்சனை. இப்போது பீகார் தேர்தலை தீர்மானிப்பது தீர்மானித்தது nitish kumar உடைய மதுக்கடைகளை மூடியதனால் தான், தெளிவாக மூடியதனால் மூடி அந்த மக்களை இருபத்தோரு லட்சம் குற்றங்களை நடக்காமல் தடுத்தது என்ற புள்ளி விவரம் இன்னைக்கு வந்திருக்கு.
ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிறங்க மதுக்கடை மூடியனால்தான் வந்து இதுன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து நம்ம மொபைல் லிஸ்ட்டுக்கு ஒரு வாட்டி பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து திமுகவுனுடைய ஆட்சி போனது காரணமே மதுக்கடையை மூடுவோங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் சொன்னனால தான் அவங்க வந்து ஆட்சியிலே உட்காரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஏங்க இங்கே அந்த சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஆ
பீகாருடைய அங்கே வந்து மக்கள் வந்து அந்த முதல்வருடைய நடவடிக்கை என்னங்க பேசுகிறவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, இருபத்தொன்னுல திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே பிரச்சாரத்தில் விழுப்புரத்தில் பேசுகிறாரு நம்ம உதயநிதி ஸ்டாலின், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவாங்கிறாரு. காஞ்சிபுரம் மாநாட்டில் மகளிர் மாநாட்டில் அம்மா கனிமொழி அம்மா அவர்கள் இந்த விதவைகள் அதிகமான மாநிலம் இந்த தமிழ்நாடுன்னு அந்த அம்மா சொல்லுச்சு. இப்படி ஆள் ஆளுக்கு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களே கொரோனா காலத்தில் கோட்ரு கொடியை பிடிச்சிட்டு பேனரை பிடிச்சிட்டு இந்த கொரோனா காலத்தில் கோட்ரு விற்பனை தேவையானு கூட பேசினார். அதுக்கப்புறம் நான் ஆட்சிக்கு வந்தால் கடையை மூடுவேனார். இப்படி கேப் மாதிரித்தனம் மாறி மாறி பேசிட்டு இங்கே எப்படியாவது எதையாவது சொல்லி ஆட்சியை பிடிக்கலாங்கிற கலாச்சாரம் இருக்கிறதுனால இந்த டாஸ்மார்க் மதுப்பிரியருடைய தாக்கம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிகம். இங்கே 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 இல்லை இல்லை
ஏன்னா நீங்களே பல இடத்துல இல்லை, நீங்களே எங்கிட்ட கிடையாது, பல பேட்டிகளில் நிறைய இடத்துல போய் சொல்லியிருக்கீங்க. என்ன சொல்லிட்டு இங்கே மதுக்கடை மூடணும் அப்படின்னு யார் சொன்னாலும் அவங்க வந்து கண்டிப்பாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க.
அதுதான் இப்போ அதுதான் இப்போ அத்தனை பேர் கிட்டத்தட்ட அந்த தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி மூணில் சில்லறை விற்பனை துவங்கிய காலத்திலிருந்து அந்த மதுவுக்கு டாஸ்மார்க் அரசாங்கம் விற்கக்கூடிய மதுவுக்கு அடிமையானவர்கள் அதிகமானதன் காரணமாக அவர்கள் தான் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இன்னைக்கு இருக்கும்.
ஆ
இது தமிழ்நாட்டுடைய அரசியல். அதே நேரத்தில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெண்கள், அதான் சொல்கிறேன், ஏங்க பீகாரில் பெண்கள் வந்து இந்த மதுவுக்கு எதிரான வாக்குகளை அதிகமாக போட்டதுனால nitish kumar ஜெயிச்சான்னு தான் நான் சொல்கிறேன். ஆண்கள் போட்டதுனால நான் ஜெயிச்சேன்னு நான் சொல்லலையே.
ம்
அதே போல் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த த தமிழக பெண்கள் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு nitish kumar ஐ போன்று அதுதான் இவர் பேலன்ஸ் பண்ணுறாரு.
அதான் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு நம்ம முதல்வர்.
இங்கிட்டு ஆயிரம் ரூபா கொடுத்துக்கிட்டு வர, இங்கே அடியில் புருஷன் ஐநூறுரூவா இப்படின்ட்டு போய் அங்கிட்டு குடிப்பார். ஆக இங்கிட்டு ஆயிரம் ரூபா, அங்கிட்டு ஆஃபு, இங்கிட்டு ஆஃபு, இங்கிட்டு ஆயிரம் ரூபா, இப்படி இதை பேலன்ஸ் பண்ணி இவங்க ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ கொடுக்குற காசுல பாதி வந்துடுதுன்றங்க.
அதெல்லாம் தாராளமாக வந்துடு. இப்படி இவங்க இந்த மாயாஜால வித்தையை காமிக்கிற மாதிரி ஒரு விளம்பர அரசியலை பண்ணி கொண்டு, நான் தான் அப்பா, போன வருஷம் அப்பா, இந்த தடவை அண்ணன், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாமன் பாரு இல்லை மச்சான் பாரு, அந்த மாதிரி என்னத்தையாவது சொல்லி எதையாவது சொல்லி அந்த சூழ்நிலை தகுந்த மாதிரி பே பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய தேர்தல் முடிவு நூற்றி ஒரு தொகுதியிலே nitish kumar போட்டியிட்டார், நூற்றி ஒரு தொகுதியிலே பாஜக போட்டியிட்டது. ரெண்டும் பாஜக தொண்ணூற்றி ஒன்று, எண்பத்தி ஒன்று nitish kumar. அற்புதமாக பீகார் மக்கள் அற்புதமான தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இந்திய திருநாட்டுடைய மூத்த முதல்வரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். பீகார் மக்களுக்கு மனமார்ந்த நன்றியையும்.
ஏன் ஒரே ஒரு கேள்வி. இப்போ என்னன்னா, அங்கே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு எண்பது எண்பத்தஞ்சு தொகுதி வந்து congress க்கு ஒதுக்கியிருந்தாலும் அஞ்சு தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அவங்களுக்கு எத்தனை தொகுதி திமுக ஒதுக்கலாம்?
ஏங்க திமுகவே இங்கே ஒதுக்கக்கூடிய நிலைமையில தமிழ்நாடு மக்கள் இருக்காங்க. திமுகவையே தமிழ்நாட்டு மக்கள் மொத்தமாக ஒதுக்குறதுக்கு இருக்காங்க. இவங்க என்ன போய் congress ஒதுக்குறது? எல்லாமே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் nitish kumar ஐ எப்படி பீகாரில் தேர்ந்தெடுத்தார்களோ அதை போல எடப்பாடி பழனிசாமி தமிழக முதல்வராக கையெழுத்துப்படக்கூடிய நிலைமை இன்னைக்கு அப்படியே பீகாருடைய தேர்தல் இங்கே எதிர்கொலிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால திமுக வந்து யாருக்கும் ஒதுக்க வேண்டியதில்லை. மொத்தமாக அவங்க கூட்டணியவே இந்தியா கூட்டணியை பீகாரை விட்டு ஒதுக்குனது போல தமிழ்நாட்டை இந்த இந்திய கூட்டணியை ஒதுக்கிறதுக்கு தமிழ்நாடு தமிழக மக்கள் தயாராக இருக்காங்க.
உங்கள் கருத்துக்களுக்கு நன்றி ஐயா.